தடைகளை தகர்த்து வியாபாரத்தில் மேன்மை, தொழில் வளர்ச்சி, உத்தியோக பிராப்தி, குடும்ப நிம்மதி மற்றும் ஒற்றுமை, திருமணத் தடை, குழந்தை பேறு பெற்றிட உங்கள் ஜாதகத்திற்குண்டான வசிய யந்திரம் மற்றும் மந்திரம் பெற்றிட உடனே தொடர்பு கொள்ளுங்கள்.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து வேதிக் ஆஸ்ட்ரோ நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். sani vakra peyarchi palangal 2024ஆம் ஆண்டில் ஏற்படக்கூடிய sani vakra peyarchi பலன்கள். இந்த sani vakra peyarchi பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபக்திகள் துணை நிற்க வேண்டும். சனி வக்ரம்னா என்ன சார் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு, சனி இருக்கக்கூடிய ராசியிலிருந்து ஐந்தாவது ராசியிலிருந்து ஒன்பதாவது ராசி வரை சூரியன் சஞ்சரிக்கும் காலம் சனி வக்ர காலம்னு பேர். ஏன் அப்படின்னு கேட்டால், அந்த மாதிரி அந்த டியூரேஷனில் பார்த்தேன்னா, அதாவது ஐந்தாம் இடம் ஐந்தாவது ராசியிலேருந்து மிதுன ராசி முடிஞ்சு கடகராசிலேருந்து ஆரம்பிக்கும் போது, மிதுன ராசியில் ஆரம்பித்தாலே அதுலேருந்து ஆரம்பித்து ஒன்பதாவது ராசி, இப்போ சனி பகவான் இருக்கிறது வந்து கும்பராசியில் இருக்கார். கும்பராசிக்கு ஐந்தாம் இடம் மிதுன ராசி. மிதுன ராசி முடிகிற இடத்துலேருந்து ஆரம்பித்து, அதாவது ஆணி மாதத்துலேருந்து ஆரம்பித்ததுன்னா அது எப்போ வரைக்கும்னா ஆணி ஆவணி ஆடி ஆவணி புரட்டாசி 4-5 மாதங்கள் வரை சனி வந்து சனி இருக்கிற இடத்துலேருந்து சூரியன் வந்து 5, 6, 7, 8, 9 ஆகிய இடங்களில் சஞ்சாரம் பண்ணக்கூடிய காலம். இந்த சனி இப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பூமியிலேருந்து பார்க்கும்பொழுது சனி கிரகம்ங்கிறது வந்து பின்னோக்கி நகர்ற மாதிரி ஒரு இல்யூஷன் ஏற்படும். அந்த இல்யூஷனுக்கு பெயர் தான் வக்கர காலம்னு பேர். இது எப்படி சார் எங்களுக்கு புரியும் அப்படின்னு கேட்டால், நீங்கள் ஒரு ட்ரெயினில் போயின்னு இருக்கையில் இன்னொரு ட்ரெயின் இன்னொரு ட்ரெயினும் போயின்னு இருக்கு. நீங்கள் போகக்கூடிய ட்ரெயின் வந்து ஃபாஸ்ட்டாக போகும்பொழுது நீங்கள் வந்து ஒரு 150 கிலோ 120 கிலோமீட்டர் ஸ்பீடில் போகிறீங்க. அந்த ட்ரெயின் வந்து பேசஞ்சர் ட்ரெயின், அது ஒரு 60 கிலோமீட்டர் ஸ்பீடில் தான் போகிறதுன்னா, நீங்கள் போகிற ட்ரெயின் வந்து ஃபாஸ்ட்டாக போகும்பொழுது இந்த பக்கத்தில் இருக்கிற ட்ரெயின் வந்து பின்னோக்கி போகிற மாதிரி இருக்கும். அதாவது அது பின்னாடி போகும், நீங்கள் முன்னாடி போகிற. இதுதான் இது வந்து இல்யூஷன், அதாவது ஒரு மாயை. நம்ம கண்ணுக்கு அது மாயையாக தோன்றும். அதே மாயைக்கு பெயர் தான் இந்த வக்கரம்னு பேர். சூரியனை கம்பேர் பண்ணி தான் நம்ம எல்லா கிரகத்தையும் சொல்கிறோம். சூரியனை கம்பேர் பண்ணும் பொழுது இந்த சனி பின்னோக்கி நகர்ற மாதிரி ஒரு சூழலை ஏற்படுத்துகின்ற காரணத்தினால இந்த sani vakra peyarchi பலன்கள் ஏற்படுகின்றது, வக்கர பயிற்சி ஏற்படுகின்றது. இந்த சனி வக்கர பயிற்சி எப்படி நல்லா இருக்குமா, கெடுதலை கொடுக்குமா அப்படின்னு கேட்டால், உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் சனி நேர்கதியில் இருந்தால் இந்த வக்கர பயிற்சி சங்கடத்தை கொடுக்கும். உங்கள் ஜாதகத்தில் சனி வக்ரம்னே போட்டிருப்பாங்க, பிராக்கெட்டில் போட்டிருப்பாங்க. இல்லாட்டி சனின்னு போட்டு பக்கத்தில் பிராக்கெட்டில் வ அப்படின்னு போட்டிருப்பாங்க வக்ரம்ங்கிறதுக்கு. அந்த மாதிரி உங்கள் ஜாதகத்தில் சனி வக்ரமாக இருந்தால் இந்த சனி வக்ர காலம் உங்களுக்கு ஒரு பொற்காலம்னே சொல்லலாம். இந்த வக்ர காலம் எப்போ ஆரம்பிக்கிறது, எப்போ முடியறது அப்படின்னு பார்த்தேன்னா, தமிழ் குரோதி வருடம், தமிழ் குரோதி வருடத்தில் ஆனி மாதம் 15ஆம் நாள், அதாவது இங்கிலீஷில் சொல்லணும் அப்படின்னு கேட்டால் June 29, 2024 இரவு 11:28 சனி வக்ரம் ஆரம்பம். அது எத்தனை நாள் வரைக்கும் இருக்குன்னா நவம்பர் 15, 2024, அதாவது புரட்டாசி மாதம் 29ஆம் நாள் அன்னைக்கு 15th November 2024 அன்னைக்கு ராத்திரி 6:50 வரைக்கும் சனி வக்கரகதியில் இருப்பார். 15th November evening 6:50 PMக்கு, அதாவது 7 மணிக்கு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி சனி வக்ர நிவர்த்தி அடைகிறாரு. இந்த வக்ர காலத்தில் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் இருக்கக்கூடிய சனியின் நிலையை பொறுத்து சாதகமோ பாதகமோ பலன்களை சனி பகவான் கொடுப்பார். பொதுவாக இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலை எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டால் ஆல்மோஸ்ட் எல்லா ராசிக்காரர்களுக்கும் ஒரு பாசிட்டிவான விஷயத்தை கொடுக்கக்கூடிய வகையில் தான் சனி இருக்கார். ஏன்னா காரணம் என்ன அப்படின்னா காலபுருஷ லக்னமான மேஷ லக்னத்துக்கு 11ஆம் இடத்துல சனி இருக்கார். பொதுவாக 11ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து லாபஸ்தானம்ங்கிறது வந்து அந்த லாபஸ்தானத்தில் சனி எந்த லக்னத்துக்கு எந்த ராசிக்கு 11ஆம் இடத்துல சனி இருந்தாலும் ஆதாயத்தை தருவார். அப்படிப்பட்ட பலன்கள் தான் இப்போ ஏற்பட்டிருக்கு. நல்ல மாற்றங்களை தரக்கூடிய பயிற்சியாக இந்த சனி வக்ர பயிற்சி ஏற்படும். இந்த சனி வக்ர காலத்தில் வந்து between 29th June to 15th November இந்த காலகட்டத்தில் குரு பகவானும் வக்ரகதி அடைகிறாரு. குரு பகவானும் வக்ரகதி அடைகிறாரு. அவருக்கு எப்போ வக்ரகதி ஆரம்பம் அப்படின்னா அக்டோபர் 9, 9th October 2024 காலை 11:41 46 நிமிஷத்துலேருந்து குரு வக்ரம் அடைகிறாரு. அந்த குரு வக்ரம் வந்து தை மாதம் வரைக்கும் போகிறது, அதாவது 2025 பிப்ரவரி மாதம் வரைக்கும் போகிறது. அதனால் நீங்கள் வந்து குரு வக்ர காலத்தினுடைய பலன்களையும் இது சேர்த்து தான் நம்ம சொல்கிறோம். சனி வக்ர பயிற்சியின் பலன்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கா பாதகமாக இருக்கா அப்படிங்கிற உங்கள் ராசிக்குண்டான பலன்களை இப்பொழுது ஆராய்வோம். கும்பராசி. கும்பராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் ராசியில சனி வக்கரமாக இருக்காரு, வக்கரகதி அடைகிறாரு. ராசியில வக்கரகதி அடையிறதுனால இது நாள் வரைக்கும் உங்களுடைய பிடிவாத குணத்தினால் ஏற்பட்ட நஷ்டங்களை சரிகட்டுவதற்கும் சரி செய்வதற்கும் உண்டான வாய்ப்புகள் ஏற்படும். அதாவது பின்னோக்கி நகர்றாரு. இதனால உங்ககிட்ட ஒரு மாற்றத்தை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஐயோ இத்தனை நாளாக நான் இந்த தப்பு பண்ணிட்டேனே, இதை நான் மாற்றிக்கிறேன் அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த மாற்றத்தை நீங்கள் செய்வதன் மூலமாக உங்களுக்கு சில நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. செலவுகள் குறையும். உங்கள் பேரில் தொடுக்கப்பட்ட வழக்குகளிலிருந்து விடுதலை கிடைக்கக்கூடிய யோகம் ஏற்படும். சில பேர் பார்த்தீங்கன்னா செக் பவுன்ஸ் கேஸு இல்லாட்டி ஏதாவது ஃப்ராடு கேஸில் கோர்ட்டில் ரொம்ப வருஷமாக கேஸ் நடந்துன்னு இருக்கும். அவாளுக்கெல்லாம் இப்போ விமோசனம் கிடைக்கக்கூடிய காலம். அதனால் உங்களுக்கு மன நிம்மதி கிடைக்கும். ஆனால் ஒரே ஒரு விஷயம், எக்காரணத்தை கொண்டும் அதே தப்பை திருப்பி பண்ணாதீங்க. தப்பே பண்ண மாட்டேங்கிற வைராக்கியத்தை ஏற்படுத்திக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. இந்த ராசியில் பிறந்த பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகள் உங்களுடைய நண்பர்கள் விஷயத்தில் சற்று எச்சரிக்கையோடு இருக்கணும். எந்த நபர் உங்களுக்கு இது நாள் வரைக்கும் நல்லதாக இருக்கிற மாதிரி நடிச்சிட்டு இருந்தாரோ அவர்களின் உண்மை முகத்தை அறிமுகப்படுத்தி கொள்வதற்கு வாய்ப்பு இருக்குது. இது படிக்கிற குழந்தைகளுக்கு இல்லைங்க, உத்தியோகத்தில் இருந்தாலும் சரி, வேலைக்கு சென்றாலும் சரி, இல்லை வியாபாரம் பண்ணினாலும் சரி, இவரை நல்லவர்னு நினச்சிருப்பீங்க. அந்த நல்லவருடைய உண்மை முகம் வெளிவரக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். இதன் மூலமாக உங்களுடைய சிக்கலிற்கு காரணமான நபர்களை விலக்கி வைப்பதற்குண்டான உபாயத்தை அந்த சனி பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார். ஆக்சுவலாக சனி கஷ்டத்தை கொடுத்து தான் நிவர்த்தி பண்ணுவார். அதாவது ஒரு படத்தில் சொன்னாங்க, கடைசியில் இப்போ நீங்கள் என்ன கற்றுக்கிட்டீங்க, இயற்கை அப்படிங்கிறது வந்து அல்லது கடவுள் அப்படிங்கிறது வந்து முதல்ல உங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்கும், அது பரீட்சையை வச்சிரும், அதுலேருந்து என்ன பாடம் கற்றுக்கிட்ட அப்படின்ட்டு அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் உங்களுக்கு இப்போ வந்திருக்கு. இப்போ உங்களுக்கு நண்பர்களால் சில அவமானங்களும் நஷ்டங்களும் ஏற்பட்டிருக்கும். இதுலேருந்து என்ன கற்றுக்கிட்டீங்களோ அதை பாடமாக எடுத்துக்கிட்டு தவறான நபர்களை விலக்கி வைக்க முயற்சி பண்ணுங்க. பழகும் போதே தெரியணும் இவன் நல்லவனா கெட்டவனா அப்படின்ட்டு. நேரில் பார்த்த உடனே அவன் மூஞ்சில் பார்த்தாலே ஓகே நமக்கு இவன் செட் ஆவான், பேர் அதுக்கேற்ற மாதிரி பேர், நியூமராலஜி இதெல்லாம் பார்த்துக்கோங்க. இதெல்லாம் பார்த்து செயல்படுறது நல்லது. அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் மீண்டும் ஒரு தவறான நபரின் மூலமாக உங்களுடைய பண இழப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போது குறிப்பாக கும்பராசி நண்பர்கள் இப்போதைக்கு போயிட்டு புதுசாக நான் தொழில் ஆரம்பிக்கிறேங்கிற தப்பான முடிவு எடுத்து விடாதீர்கள். தப்பான முடிவு எடுத்தீங்கன்னா நஷ்டம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சப்போஸ் இதுக்கு என்ன சார் எங்களுக்கு பரிகாரம்னா, எந்த இடத்துலையும் எதிர்பார்ப்பு இல்லாமல் வேலை பண்ணுங்க. இதுதான் உங்களுக்கு உண்டான பரிகாரம். நீங்கள் கோயிலுக்கு போக வேண்டாம், நெய் விளக்கு போட வேண்டாம், அன்னதானம் பண்ண வேண்டாம், வஸ்திரதானம் பண்ண வேண்டாம், அடுத்தவங்களுக்கு உதவி பண்ண வேண்டாம். எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் உங்களுக்கு சம்பளமே இல்லாமல் வேலை கொடுத்தா கூட செய்யுங்க. அப்படி பண்ணினா மட்டும்தான் உங்களுக்கு நஷ்டம் வராமல் இருக்கும். உழைப்பு மட்டுமே நஷ்டமாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆனால் இந்த சனி பெயர்ச்சி, சனி வக்ர பெயர்ச்சியானது உங்களுக்கு பல புதிய பாடங்களை கற்றுக் கொடுக்கக்கூடிய பயிற்சியாக இருக்கும். நண்பர்கள், உறவினர்கள் யார் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குப்பீங்க. அதே சமயம் உங்களுக்கு இக்கட்டான சூழ்நிலையில சில நபர்களின் உதவியை பெறுவதற்கும் இது உதவிகரமாக இருக்கும். திருமண வயதில் இருப்பவர்கள் தயவு செஞ்சு திருமணத்தை பற்றி பேசாதீங்க. திருமணம் பற்றிய பேச்சுவார்த்தைகளை இன்னும் 3.5 வருஷத்துக்கு தள்ளி வைக்கிறது நல்லது. 2026 டிசம்பருக்கு மேலே எடுங்க, உங்களுக்கு நல்லது நடக்கும். 27 திருமணத்தை நடத்திக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நல்ல விஷயம் அமையும், நல்ல குடும்பம் அமையும்.
இப்போவே அவசரப்பட்டு முடிவெடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஏமாற்றங்கள் மிஞ்சுவது மட்டுமல்லாமல் அவமானங்களையும் சேர்த்து தரக்கூடிய வாய்ப்புகளை இந்த sani vakra peyarchi ஏற்படுத்தி கொடுக்கும். இதன் மூலமாக உங்களுக்கு நல்ல பாடங்கள் அமையக்கூடிய பெயர்ச்சியாக இந்த sani peyarchi இருக்கும், sani vakra peyarchi இருக்கும். இந்த sani vakra peyarchi பலன்களில் உங்களுக்கு சாதகமான பலன்களை ஏற்படுத்தி கொடுப்பதற்கும் உங்களுக்கு பாதகமான பலன்களை குறைப்பதற்கும் சொல்லப்படுகின்ற பரிகாரங்கள், இப்போ இந்த பலன்களில் சொல்லப்படுகின்ற பரிகாரங்களை தவிர மாதாந்திர பலன்கள், வாராந்திர பலன்களில் சொல்லப்படுகின்ற பரிகாரங்களையும் சேர்த்து செய்வதன் மூலமாக நீங்கள் பயனடைவதற்கு இது ஏதுவான பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும். இதன் மூலமாக உங்களுக்கு சனி பாதிப்பிலிருந்து விடுதலை கிடைத்து சனியின் தீட்சண்யமான பார்வையிலிருந்து தப்பிப்பதற்குண்டான யோகம் ஏற்படும் என்பதை சொல்லி உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.